ಎಡಕ್ಕೆ ಬಾವಿಯುಂಟು, ಬಲಕ್ಕೆ ಕೆರೆಯ ನೋಡು, ಮುಂದೆ ಕಾಳ್ಗಿಚ್ಚು ಹಬ್ಬಿದೆಯೋ ಎಲೆ ದೇವಾ, ಹಿಂದೆ ಹುಲಿ ಬೆನ್ನಟ್ಟಿ ಬರುತ್ತಲಿದೆ, ಯಾರಿಗೆ ಯಾರು ಪುರಂದರ ವಿಠ್ಠಲ.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஹோம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது நூத்தி எழுபத்தி எட்டாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்த வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இது போலவே மேன்மேலும் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இப்போ வரிசையாக பாட பா பாடல்கள் பார்த்து கொண்டே வந்திருக்கோம். போன வாரம் பத்மநாப தீர்த்தரோட ஆராதனைக்காக பத்மநாப தீர்த்தரோட ஒரு பாடல் பாட்டோம். இந்த தடவை என்ன பண்ணிருக்கோம்னாக்கா புரந்தரதாசருடைய ஒரு பாடல் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு அர்த்தம் மிகுந்த ஒரு பாடலை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அம்பிகா நான் என்ன நம்பிதே ஜெகதம்பா ரமணா நம்பிதே அப்படிங்கிற ஒரு பாடலை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாடலை வந்து குமாரி டி ஸ்ரீலக்ஷ்மி அவர்கள் பாடியிருக்கிறார்கள். குமாரி டி ஸ்ரீலக்ஷ்மி வந்து நம்மளுக்கு முன்னாடியே நிறைய பாடல்கள் பாடி கொடுத்திருக்காரு. அவர் பற்றி நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். அவருடைய தந்தையார் பேர் வந்து டி ஸ்ரீநாத் ராவன் பேரு. அவரும் வந்து நன்றாக பாடக்கூடியவர். இந்த ஸ்ரீலக்ஷ்மிங்கிறவங்க நிறைய எல்லா இடத்துலையும் கச்சேரி எல்லாம் பண்ணியிருக்காங்க இந்த தாசர் பதங்களோ. அதே மாதிரி திருமலி திருப்பலா தேவஸ்தானம்ல வந்து இவங்க ஒன் ஆஃப் the பாடகி, இவங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஊஞ்சல் வருஷத்துக்குலாம் இவங்க போய் பாடுறாங்க. ஸோ அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் அவர். நன்றாக தாசர் பதங்களிலே நன்றாக வல்லமை பெற்றவர். நிறைய தாசர் பதம் சின்ன வயசு சின்ன வயசு தான் அவங்களுக்கு. எப்படி first or second year degree படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல ஒரு பாண்டித்யம் உள்ள தாசர் பதங்களிலே ஒரு பாண்டித்யம் உள்ள ஒரு பொண்ணு இது. அவங்க அப்பா பேர் டி ஸ்ரீநாத் ராவ். அவரும் நிறைய பாடல்களை பாடக்கூடியவர். அவரும் தாச தாச சாகித்யத்திலே நன்றாக கை திறந்தவர். அவர் அவர் வந்து எல்என்டியில் டிஜிஎம்மா இருக்காரு. அவர் வந்து இந்த பிறந்த ஸ்ரீ ஜெகநாத தாசர்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்துக்கு வந்து அவர் கோ ப்ரொடியூசராக கூட இருந்திருக்கிறாரு. ஸோ இவ இந்த பொண்ணு இந்த நமக்கு இந்த பாடலை பாடி கொடுத்ததற்கு அதற்கு என்னோட நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பாடலுக்கு போவோம். பாடலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சில வரிகள் அந்த பாடலுடைய பேக்ரவுண்ட் சொல்லணும்னா, அம்பிகா அப்படின்னாக்கா படகோட்டி பரிசலை நடத்துபவன் அர்த்தம், அவ்வளவுதான். இது நிறைய பேருக்கு தப்பா அம்பிகா அம்பிகான்னு நம்ம தமிழ்நாட்டுல சில பேர் நிறைய பேர் பாடினதை கேட்டிருக்கேன். இது அம்பிகா, இது வந்து என்னன்னாக்கா படகோட்டி அல்லது படகை நடத்துபவன், பரிசலை நடத்துபவன் அப்படின்னு அர்த்தம். இந்த பாட்டுல என்ன பண்றாருனாக்கா, நம்மளுடைய உடல் இருக்கிறது, நாம இருக்கோம், நாம தான் ஒரு பரிசல். இந்த மூங்கிலால செஞ்சிருப்பாங்களா, மூங்கில் புட்டிலால செஞ்சு உள்ள தோலை வச்சு போத்திருப்பாங்க இல்லையா, அத்தகைய ஒரு பரிசல் நம்மளுடைய உடல், நாம தான். நம்மை வழி நடத்துகிற அந்த படகோட்டி இருக்கிறாங்களே, பரிசல்காரன் இருக்கிறாங்களே, அதுதான் வந்து அந்த இறைவன். இந்த வாழ்க்கை என்னும் இருக்கிறதுல நம்ம வாழ்ந்து கொண்ட நம்ம வாழ்க்கை என்னும் அந்த பவசாகரம்னு சொல்றோம் இல்லையா, இந்த இதுதான் வந்து இந்த பவ கடல்ன்றோம் இல்லையா, இதுதான் ஒரு காற்றாற்று வெள்ளம். அதுலதான் நம்ம உடல், நாம அப்படிங்கிறவங்க இந்த வாழ்க்கை பயணத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை பயணத்தை வந்து யார் நடத்தி கொண்டு போறாங்க நம்மள? அந்த அம்பிகா அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த பரிசல்காரன் தான் நடத்தி கொண்டு போகிறார். அப்படி போகும்பொழுது நமக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்கு, அது எப்படியெல்லாம் நம்முடைய பரிசல்காரன் வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம புரந்தரதாசர் கேட்டுக்கிறாருங்கிறதா இந்த பாடல். ஸோ நம்மளுடைய உடலே நாமே ஒரு பரிசல். இந்த வாழ்க்கை தான் ஒரு ஆறு அல்லது கடல்னு வச்சுக்கோங்களேன், கடல்னு வச்சுக்கலாம், கடல்னு வச்சுக்கலாம். இதை வழி நடத்தி கொண்டிருக்கிற பரிசல்காரன் இருக்கிறனாலே அவர் தான் அந்த இறைவன், நம்முடைய திருமால். அதுதான் இந்த பாடலுடைய பேக்ரவுண்டு. இந்த பேக்ரவுண்ட்ல தான் இந்த பாடலை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்ப நாம வந்து குமாரி டி ஸ்ரீலட்சுமி அவர்கள் பாடும் பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, குமாரி டி டி ஸ்ரீலட்சுமி அவர்கள் பாடிய பாடல் கேட்போம்.
அம்பிக ನಾ ನಿನ್ನ ನಂಬಿದೆ, ಜಗದಂಬಾರಮಣನ ನಂಬಿದೆ. அம்பிக ನಾ ನಿನ್ನ ನಂಬಿದೆ, ಜಗದಂಬಾರಮಣನ ನಂಬಿದೆ. ತುಂಬಿದ ಹರಿಗೋಲಂಬಿಗ ಅದಕ್ಕೊಂಬತ್ತು ಛಿದ್ರಗಳಂಬಿಗ. ತುಂಬಿದ ಹರಿಗೋಲಂಬಿಗ ಅದಕ್ಕೊಂಬತ್ತು ಛಿದ್ರಗಳಂಬಿಗ. ಸಂಭ್ರಮದಿನ್ನೋಡಂಬಿಗ ಅದರಿಂಬು ನೋಡಿ ನಡೆ ಸಂಬಿಗ. ಸಂಭ್ರಮದಿನ್ನೋಡಂಬಿಗ ಅದರಿಂಬು ನೋಡಿ ನಡೆ ಸಂಬಿಗ. அம்பிக ನಾ ನಿನ್ನ ನಂಬಿದೆ, ಜಗದಂಬಾರಮಣನ ನಂಬಿದೆ. ಹೊಳೆಯ ಭರವ ನೋಡಂಬಿಗ ಅದರ ಸೆಳೆವು ಘನವಯ ಅಂಬಿಗ. ಹೊಳೆಯ ಭರವ ನೋಡಂಬಿಗ ಅದರ ಸೆಳೆವು ಘನವಯ ಅಂಬಿಗ. ಸುಳಿಯೋಳು ಮುಳುಗಿದೆ ಅಂಬಿಗ ಎನ್ನ ಸೆಳೆದು ಕೊಂಡೊಯ್ಯೋ ನೀ ಅಂಬಿಗ. ಸುಳಿಯೋಳು ಮುಳುಗಿದೆ ಅಂಬಿಗ ಎನ್ನ ಸೆಳೆದು ಕೊಂಡೊಯ್ಯೋ ನೀ ಅಂಬಿಗ. அம்பிக ನಾ ನಿನ್ನ ನಂಬಿದೆ, ಜಗದಂಬಾರಮಣನ ನಂಬಿದೆ. ಆರು ತೆರೆಯ ನೋಡಂಬಿಗ ಅವು ಮೀರಿ ಬರುತ್ತಲಿವೆ ಅಂಬಿಗ. ಆರು ತೆರೆಯ ನೋಡಂಬಿಗ ಅವು ಮೀರಿ ಬರುತ್ತಲಿವೆ ಅಂಬಿಗ. ಆರಿಂದಲಾಗದು ಅಂಬಿಗ ಅದ ನಿವಾರಿಸಿ ದಾಟಿಸು ಅಂಬಿಗ.
ಆರಿಂದಲಾಗದು ಅಂಬಿಗಾದ ನಿವಾರಿಸಿ ದಾಟಿಸೋ ಅಂಬಿಗ. ಅಂಬಿಗ ನಾ ನಿನ್ನ ನಂಬಿದೆ, ಜಗದಂಬಾರಮಣನ ನಂಬಿದೆ. ಸತ್ಯವೆಂಬುದೇ ಹೋಟಂಬಿಗ ಸದಾ ಭಕ್ತಿ ಪಥವಯ ಅಂಬಿಗ. ಸತ್ಯವೆಂಬುದೇ ಹೋಟಂಬಿಗ ಸದಾ ಭಕ್ತಿ ಪಥವಯ ಅಂಬಿಗ. ನಿತ್ಯ ಮೂರುತಿ ಪುರಂದರ ವಿಠಲ ನಮ್ಮ ಮುಕ್ತಿ ಮಂಟಪ ಕೊಯೋ ಅಂಬಿಗ. ನಿತ್ಯ ಮೂರುತಿ ಪುರಂದರ ವಿಠಲ ನಮ ಮುಕ್ತಿ ಮಂಟಪ ಕೊಯೋ ಅಂಬಿಗ. ಅಂಬಿಗ ನಾ ನಿನ್ನ ನಂಬಿದೆ, ಜಗದಂಬಾರಮಣನ ನಂಬಿದೆ. ಅಂಬಿಗ ನಾ ನಿನ್ನ ನಂಬಿದೆ, ಜಗದಂಬಾರಮಣನ ನಂಬಿದೆ. ಅಂಬಿಗ ನಾ ನಿನ್ನ ನಂಬಿದೆ, ಜಗದಂಬಾರಮಣನ ನಂಬಿದೆ. ಜಗದಂಬಾರಮಣನ ನಂಬಿದೆ, ಜಗದಂಬಾರಮಣನ ನಂಬಿದೆ. ಹರಿ ಶ್ರೀನಿವಾಸ.
குமாரி டி ஸ்ரீலட்சுமி அவர்கள் இந்த பாடலை மிகுந்த பாவத்துடனும் நன்றாகவும் பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாடலோட பல்லவிக்கு போவோம். அம்பிகா நான் என்ன நம்பிதே, ஜெகத் அம்பா ரமணா நின்ன நம்பிதே. அதாவது இந்த படகோட்டியே, பரிசல் நடத்துபவனே, என்னுடைய இறைவனே, நான் உன்னதான் நம்பியிருக்கேன். என்னுடைய உடல்ங்கிற இந்த பரிசல் இருக்குல்ல, இதை நடத்தி கொண்டு போவதற்கு நான் உன்னை தான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். இது இந்த காற்றாட்டம் இடத்துல எங்கேயோ அடிச்சுட்டு போய் கீழே விழுந்து இது நாசம் ஆயிடாம பாத்துக்கிறது வேண்டிய உன் பொறுப்பு உன்னுடையது. ஜெகத் அம்பா ரமணா, இந்த உலகத்தினுடைய தாய் இருக்கிறார் இல்லையா, இந்த உலகத்தையே படைத்த தாய் இருக்கிறார் இல்லையா, என்னுடைய மகாலட்சுமி, அவருடைய ரமணனாக இருக்கின்ற கடவுளே, உன்னை நான் நம்பினேன். நீ தான் வந்து இந்த இந்த உடல் அப்படிங்கிற அந்த பரிசல் இருக்கிறதுல என்னோட அதை வந்து இந்த வாழ்க்கை அந்த பவசாகரம் அப்படிங்கிறதுல நீ தான் வழி நடத்தி கொண்டு செல்ல வேண்டும். எந்த விதமான பெரிய ஆக்சிடென்ட்டும் ஆயிடாம என்ன அந்த கரைக்கு, அந்த கரைங்கிறது என்ன, அதுதான் முக்தி. கரை சேருவதுதான் முக்தி, பிறவு பெருங்கடலை தாண்டுவதுதான் முக்தி. அந்த முக்தி என்னும் கரைக்கு என்னை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்பா படகோட்டியே பரிசல்காரனே அப்படின்னு வேண்டிக்கிறார். அதுதான் இந்த ஒரு பல்லவியோட அர்த்தம். இப்போ நம்ம பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம்.
ತುಂಬಿದ ಹರಿಗೋಲ್ ಅಂಬಿಗ, ಅದಕ್ಕೆ ಒಂಬತ್ತು ಚಿತ್ರವು ಅಂಬಿಗ. ತುಂಬಿದ ಹರಿಗೋಲ್ ಅಂಬಿಗ, அதாவது ஹரிகோல்னாக்கா தெப்பம் பரிசல் அப்படின்னு வச்சுக்கலாம். சோ மூங்கிலானாலும் ரொம்ப வீக்கானது இது. இது எங்கேயாவது போய் கல்லுல மோச்சுன்னா உடஞ்சு போயிடும், அவ்வளவுதான். அத்தகைய ஒரு பரிசல் அது தும்பித ஹரிகோல். எப்படி நார்மலான ஹரிகோலா, ஹரிகோல்னாக்கா பரிசல் வச்சு பரிசல் ஆர் தெப்பம்னு சொல்லலாம். சோ இது எத்த- எப்படி பரிசல், எப்படிப்பட்ட பரிசல்? தும்பித ஹரிகோல் ஆல்ரெடி ரொம்ப அப்படியே ஃபுல்லா இருக்குப்பா. என்னென்ன ரொம்ப இருக்கு? ஆசைகளால் ரொம்ப இருக்கிறது, மோகத்தால் ரொம்ப இருக்கிறது இல்லையா? ஆசைகளால் அந்த மோகம் இந்த மோகம், அக்க அத்தகைய மோகங்களால் என்னுடைய இது வந்து ரொம்ப வழிந்து கொண்டிருக்கிறது, ப- படகு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, இந்த பரிசல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. பத்தாவதுக்கு அதற்கே ஒன்பத்து சித்திரவோ அம்பிகா, அதுக்கு ஒன்பது வாயில்கள் வேற இருக்கு. யாராவது பரிசல்ல வாயில் வைப்பாங்க, இந்த பரிசல்ல அது வேற இருக்கு, ஒன்பது ஓட்டை இருக்கு, நவ தூரங்கள் இருக்கு என்னுடைய இதுல உடம்புல இல்லையா? அதான் சொல்றாரு, அது வேற இருக்கு. இதையும் மீறி நான் போகணும். நீ எப்படி நடந்தோம்? சம்பிரதியும் நோடம், சம்பிரதியும் நோடம் அம்பிகா, என்னுடைய ஒரு சந்தோஷத்தாக பார் அம்பிகா. அதாவது என்னையும் சந்தோஷமாக வைத்துக்கொள், நீயும் சந்தோஷமாக இரு அம்பிகா. படகு ஓட்டுறவன் வந்து சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? சம்பிரதியும் நோடம்பிகா அப்படின்றாரு. அதாவது அந்த படகை நடத்தக்கூடிய அம்பிகா இருக்கிறான் இல்லையா, அந்த படகு ஓட்டி இருக்கிறான் இல்லையா, அந்த பரிசல்காரன் இருக்கிறான் இல்லையா, அவனும் சந்தோஷமா இருக்கணும். நம்ம ஒரு பஸ்ல போறோம், இப்ப டிரைவர்கிட்ட கேட்கறோம், என்னப்பா உனக்கு டிரைவிங்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு. எங்க சார் பிடிக்கும், டிரைவிங்கும் பிடிக்காது, ஒன்னும் கண்டாலும் பிடிக்காது எனக்கு, ஏதாவது விதி தலைவிதி இங்க வந்து உட்காந்துருக்கேன், டிரைவிங் ஸ்டைல பிடி வீலிங் பிடிச்சாலே எனக்கு தூக்கம் தான் சார் வரும்னா நம்மளுக்கு அந்த பஸ்ல பயணம் பண்றதுக்கு வருமா? சோ அந்த வழி நடத்தவனும் வந்து என்னவா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நாமும் சந்தோஷமா இருக்கணும். அதுதான் சொல்றாரு. அதரை இம்பு நோடி நடி சம்பிகா. இம்புனாக்கா அதனுடைய நிலை, அதனுடைய நிலையை பார்த்து, அதனுடைய கண்டிஷன். இதனுடைய முதல்லயே வந்து என்னவா இருக்கு, ரொம்ப இருக்குது, வெறும் மூங்கிலால் செய்யப்பட்டது, ரொம்ப வீக்கா இருக்கு. இது எங்கேயானு போய் இடிச்சிடாம பண்ணிடாம அது அது எவ்வளவு தாங்குமோ, அது எவ்வளவு கஷ்டங்களை தாங்குமோ அதை உணர்ந்து கொண்டு, காட்டாட்டு ரொம்ப வெள்ளமா இருந்துச்சுன்னா அந்த பக்கம் போகாத, கல் இருந்தா அந்த பக்கமா போகாத, சுழி இருந்ததுன்னா அந்த பக்கமா போகாத, பார்த்து நினைச்ச இந்த இந்த படகை நடத்தி கொண்டு போகப்பா, அதன் நிலையை உணர்ந்து இந்த படகை நடத்தி கொண்டு போகப்பா என்னுடைய கடவனே அம்பிகா இறைவனே படகோட்டியே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்ப பாடலுடைய அர்த்த சரணத்துக்கு போவோம். ಹೊಳೆಯು பரவனோட அம்பிகா, ಹೊಳೆಯ பரவனோட அம்பிகா. இந்த காற்றாற்று இது இருக்கு இல்லையா, நீரோட்டம் இருக்கிறது இல்லையா, இந்த நீரோட்டத்துடைய சக்தியை பார், இந்த வேகத்தை பார் அம்பிகா, பயங்கரமா இருக்கு. இந்த நீரோட்டம் வந்து பயங்கரமான வேகத்திலே போய் கொண்டிருக்கிறது. இதை இதை பார் அம்பிகா. கனவு அதுக்கே செலவு கணவையா அம்பிகா. அதுக்கு இழுப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு பாத்தீங்கன்னா இழுப்பு வேற இருக்கு, அதுல பயங்கரமா இழுக்குது. அது ஈசானத்திரயாம்பாங்க. அதாவது மூணு விதமான இழுக்கு நம்ம வாழ்க்கையில இழுக்கும். என்னன்னாக்கா தார ஈசனா, வித்த ஈசனா புத்திர ஈசனா, அதாவது மனைவி மோகம் அது நம்மளை இழுக்கும். வித்த ஈசனா பண மோகம் அது நம்மளை இழுக்கும். புத்திர ஈசனா குழந்தைகள் நம்முடைய புத்திரர்கள் மோகம் அது நம்மளை, இந்த மாதிரி இழுவைகள் ஜாஸ்தியா இருக்குப்பா. என்னுடைய இந்த வாழ்க்கை படகு போயிட்டு இருக்கு இல்லையா, இந்த இதுல பாத்தீங்கன்னா வழியில பாத்தீங்கன்னா நிறைய இழுவைகள் இருக்கிறது, இழுக்குது. அதுக்கே செலவு கணவையா அம்பிகா, ரொம்ப கனமா இருக்கு அந்த இழுப்பு இருக்கு இல்லையா, ரொம்ப கனமா இருக்கு. சுழியோடும் முழுகிதே அம்பிகா. என்ன ஆகி போச்சு இப்ப என்னுடைய படகு போய் ஒரு சுழியில வேற மாட்டிக்கிட்டு இருக்கு. சுழியோடு முழுகிதே அம்பிகா. இங்க ஒரு ஒரு சுழி வேற இருக்குப்பா. சுழினா என்னது? ஒரு வட்டம், அதுல போய் மாட்டிக்கிட்டேன். புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், எத்தனையோ ஓணிகளிலே பிறந்து பிறந்து வந்து வந்து மறுபடியும் மரித்து மறுபடியும் பிறந்து மறுபடியும் மரித்து இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இன்னும் எத்தனை நாள் மறுபடியும் பிறப்பேன், மறுபடியும் இந்த உலக வாழ்க்கையை வாழ மறுபடியும் மரிப்பேன். இந்த மரண ஜனன சுழி இருக்கிறதுல இதுல மாட்டிக்கொண்டிருக்கிறேன். புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், இதுல மாட்டிக்கிட்டு இருக்கேன். எத்தனையோ யோனிகளிலே வந்து வந்து பிறந்து மறுபடியும் மரித்துக் கொண்டிருக்கேன். போதும்பா, என்னால முடியல, எவ்வளவோ ஜென்மங்கள் எடுத்துட்டேன், என்னால முடியலப்பா. அதனால என்ன செலது கொண்டொய்யோ நீ அம்பிகா, என்னை இந்த சுழியிலிருந்து வெளியே இழுத்து கொண்டு போகப்பா அம்பிகா, போதும் எனக்கு இந்த சுழி, எனக்கு இது போதும், இந்த சக்கரத்துல வியூகத்துல நான் மாட்டிட்டு இருக்கேன், முடியல என்னால, மறுபடியும் பிறக்கிறது மறுபடியும் சாகிறது அப்படின்னு இந்த உலக வாழ்க்கையில மாட்டிக்கொண்டு தடுமாடி கொண்டிருக்கிறேன். என்னை வந்து வெளியில இழுத்து செலது கொண்டு ஒய்யோ, ஒய்யோனா கொண்டு போகணும்னு அர்த்தம். செலது இழுத்து கொண்டு போகப்பா அம்பிகா, இந்த சுழியிலிருந்து என்னை வெளியிலே இழுத்து கொண்டு போக அம்பிகா அப்படின்னு சொல்றாரு. இதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். ஆறு திரையே நோடு அம்பிகா. திரைனாக்கா அலைகள், ஆறு அலைகள் இருக்காங்க. இந்த இந்த போயிட்டு இருக்கிற வழியில சும்மா முதல்லயே காற்றாற்று வெள்ளமா போயிட்டு இருக்கோம், முடியாம தடுமாறிட்டு இருக்கோம், வீக்கா இருக்கு, எல்லாம் இருக்கு. இதுல வந்து ஆறு அலைகள் இருக்கிறது. அரிஷட் வர்க்கம் சொல்லுவாங்க. காம, குரோத, மக, மாச்சரிய, மோகம், இது போன்ற ஆறு எதிரிகள், அதுதான் ஆறு திரைன்னு சொல்றாரு. அது இல்லாம பாத்தீங்கன்னா சில நமக்கு வந்து உணர்ச்சிகள்லாம் வேற இருக்கு. அந்த உணர்ச்சிகள் என்னென்னு பாத்தீங்கன்னாக்கா பசி, தாகம், சோகம், மூப்பு, சாவு, மோகம், இது போன்ற உணர்ச்சிகள். இதுக்கு என்ன பண்ணா ஊர்மிகளும்பாங்க கன்னடத்துல. இது ஆறு வகை ஊர்மிகள். சோ இது வேற நம்மளை கஷ்டப்படுத்துது. என்னென்ன காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம், அதெல்லாம் வேற நம்மளை இழுக்குது. அப்புறம் அது பத்தாவதுக்கு பசி, தாகம், சோகம், மூப்பு, மோகம், சாவு, இது போன்ற உணர்ச்சிகள்லாம் வேற இழுக்குது. இது மாதிரி ஆறு திரைகள் இருக்கிறதப்பா எனக்கு. ஆறு அலைகள் வந்து என்னை அலைகழித்துக் கொண்டிருக்கிறது. அது மீறி வருத்திலிதே அம்பிகா. எப்படி வருது இந்த பட இந்த பரிசல் இருக்குல்லையா, அதை மீறி உள்ள வருகிறது. நானும் என்னுடைய சக்திக்கு உட்பட்டு அதை க கட்டுப்படுத்தி கொண்டு இதில் நான் பயணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னை சக்தியை மீறி வருகிறது பாரு. இந்த படகுக்குள்ளாரே தண்ணி வர மாதிரி இருக்கு பாரு, இந்த பரிசல்குள்ளாரே தண்ணி வருது, மீறி வருத்தொழிது, அப்படியே மீறி வருதுப்பா. யாரிந்த ஆகுது அம்பிகா, யாராலையும் இதை காப்பாற்ற முடியாது, உன்னை தவிர யாராலும் ஆகாதப்பா, நீனே கதி. உன்னா உன்னை உன்னையல்லால் என்னையல்லால் வேறில்லை, யாருமே முடியாது, யாராலையும் முடியாது. யாரிந்தால் ஆகாது அம்பிகா, அதை நிவாரிசி தாட்டிசோ அம்பிகா, அதை நிவாரணம் செய்து.
அதை நல்ல நல்லபடியாக அதை போகச் செய்து அதை ஒழித்து அந்த அந்த ஆறு எதிரிகள் இருக்காரு அவர்களை ஒழித்து தாட்டிசோ அம்பிகா, இந்த பவகடலை என்னை தாண்டுமாறு செய்து, பிறவி பெருங்கடலை தாண்டுமாறு செய்து என்னை அந்த முக்தி என்கிற கரைக்கு கொண்டு போகப்பா. இந்த முக்தி மண்டபான்னு சொல்றேன், முக்தி என்கிற கரை இருக்கிறது இல்லையா, அங்கு கொண்டு போப்பா, தடுமாறிட்டு இருக்குது என்னுடைய பரிசல் அப்படின்னு கேட்கிறாரு. அதுதான் இந்த ஒரு பல்லவியோட அர்த்தம். இப்போ பாடலுடைய கடைசி பல்லவிக்கு போவோம். இங்க வந்து அவருடைய அங்கிதமான புரந்தர விட்டலனை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். சத்தியம் என்பதே ஹுட்டு அம்பிகா, சதா பக்தி என்பதே பதவ அம்பிகா. இதுக்கு இந்த பரிசல் போயிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த பரிசலுக்கு என்ன ஒரு பரி உடம்ப பரிசலா சொல்லிட்டாரு. இந்த பவசாகரத்தை வந்து ஆஹ் ஒரு நம்முடைய வாழ்க்கையவே பவசாகரமா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த முக்தியை தான் கரையா சொல்லிட்டாரு. வழி நடத்தக்கூடிய பரிசல்காரனை தான் இறைவனா சொல்லிட்டாரு. இப்ப எதுப்பா துடுப்பு, இந்த இதுக்கு துடுப்பு என்ன அப்படின்னாக்கா சத்தியம் என்பதே ஹுட்டு அம்பிகா. சத்தியம் அப்படிதான் வந்து இது துடுப்பு. இதுக்கு துடுப்பு என்னது இருக்கு, இதுக்கு துடுப்பு என்னது? சத்தியம் தான் அதோட துடுப்பு. எந்த வழியில போகணும், வழி என்ன, எந்த வழியில கூட்டு போகணும்னா சதா பக்தி என்பதே பதவ அம்பிகா. எப்பொழுதும் உன்னை நினைத்துக் கொண்டு பக்தி செய்து கொண்டிருக்கிறல்ல, அதுதான் அதுக்கு வழி. முக்தி மார்க்கத்துக்கு வழி என்ன, இந்த முக்திக்கு போய் அடைவதற்கான மார்க்கம் என்ன அப்படின்னாக்கா சதா பக்தி என்பதே பத அம்பிகா. எப்பொழுதும் உன்னை பக்தி செய்வதே அதற்கான வழி அம்பிகா, அதுதான் படகோட்டியே. சத்தியமூர்த்தி புரந்தர விட்டலா நம்ம முக்தி மண்டப கொய்யோ அம்பிகா. சத்தியனுடைய சத்தியமூர்த்தியான புரந்தர விட்டனே, என்னுடைய இஷ்டதெய்வமான புரந்தர விட்டனே, என்னை அந்த முக்தி மண்டபம் இருக்கிறது இல்லையா, முக்தி இருக்கிறது இல்லையா, அதற்கு என்ன இந்த கடலிலிருந்து இந்த நீரோட்டத்திலிருந்து இந்த தருமாறி கொண்டிருக்கிற இந்த பரிசலை இந்த முக்தி மண்டபம் என்கிற கரை இருக்கிறது இல்லையா, அங்கு கொண்டு போய் சேர்த்துடுப்பா என்னுடைய அம்பிகா, என்னுடைய பரிசல்காரனே அப்படின்னு சொல்லிட்டு புரந்தரதாசர் அந்த கடவுளை வேண்டிக் கொள்கிறார். என்ன ஒரு அருமையான பாடல் பாருங்க. சோ இந்த பாடலை நாமும் பாடி அந்த இறைவனின் அன்பை பெறுவோமாக, அருளை பெறுவோமாக என்று கூறி இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.